வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து வாழைக்காய் கிரேவி செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருபத்தஞ்சுங்க, பூண்டு ஒரு நாலு பல், தக்காளி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளிங்க. இது மூ இது ரெண்டு மூணையும் வந்து தனியாக வணக்கணுங்க, வணக்கி ஆட்டணுங்க. இப்போ ஒன்று ஒரு பேஸ்ட் வந்து தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு நாலஞ்சு மிளகு, சோம்பு, முந்திரி இங்கே கசகசா ஊற வச்சு வச்சுருக்கேங்க, அதை ஆட்டணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து இந்த வாழைக்காய் வந்து வரைஞ்சி ஒரு வாழைக்காய் எடுத்துருக்குறேங்க. அதை வந்து இந்த மாதிரி நீட்டமாக சைஸில் அரிஞ்சு இதை வந்து பெரட்டி வைக்கணுங்க. இப்போ வந்துங்க இப்போ இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிருங்க, ஒரு கெட்டி இது ஒரு தயிர் கொஞ்சம் ஊற்றிட்டுங்க, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு பெரட்டி வைக்கணுங்க. பெரட்டி இதை வந்து ஸ்லோ இதில் ஃப்ரை சும்மா ஃப்ரை பண்ணி எடுத்து வைக்கணுங்க. அதுக்கப்புறம் கிரேவி ரெடி பண்ணணுங்க. நான் இதெல்லாம் அரைச்சிட்டு சொல்கிறேங்க. இப்போ பாருங்கள், வாழைக்காய் எடுத்து வறுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ வந்து கிட்டத்தட்ட இதிலே வாழைக்காய் வந்து இந்த எண்ணெயிலே வந்து முக்கால்வாசி வெந்து போயிடணுங்க. இங்கே பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள், வந்துடுச்சுங்களா? இந்த மாதிரி முக்கால்வாசி இதிலே வெந்துங்க. இப்போ எடுத்துடணுங்க. எடுத்துட்டு இந்த இந்த எண்ணெயிலே வந்து வெங்காயம் தக்காளி பழமும் வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க, ஓரளவுக்கு ரொம்ப சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டு தக்காளி நல்லா வணங்குற வரைக்கும் கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் வணக்கணுங்க. தக்காளியும் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு ஆட்டணுங்க. எல்லாமே ஆட்டுறதெல்லாம் ஆட்டிட்டு வந்துட்டு எப்படின்னு சொல்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் கறிவேப்பிலை போட்டுருங்க. இது போட்டு சும்மா ஒரு ரெண்டு வணக்கு மட்டும் போட்டால் போதுங்க. ரொம்ப நல்லா வணக்கணுங்களா இல்லைங்க. இந்த வெங்காயம்லாம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரிகிற மாதிரி வ வணக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் பிரிஞ்சிருச்சிங்களா? இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் அடுப்பு ஸ்லோவில் வச்சுருங்க. அடுப்பில் ஸ்லோவில் வச்சுட்டு மிளகாத்தூள், மஞ்சள், ஜீரகத்தூள், மல்லித்தூள் இது போட்டுடணுங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கலர் வந்து டார்க் கலரில் கிடைக்குங்க. அதுக்கோசரம் எண்ணெயில் ஒரு வணக்கு வணக்கணுங்க. ஒரு வணக்கு வணக்கிட்டு நம்ம அந்த தயிர் இது பண்ணணும் இல்லைங்களா, ஊற வச்சோம் இல்லைங்க வாழைக்காய், அந்த தயிர் மிச்சம் இருக்குதா இல்லைங்களா, அதையும் இதில் ஊற்றிடணுங்க. அப்போ தான் நம்ம கருத்து போகாதுங்க. இதுக்கு வந்து புளி எதுவுமே ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லைங்க. புளி எதுவுமே ஊற்ற வேண்டாம், இது மட்டும் பண்ணால் போதுங்க. பாருங்க, இது ஊற்றினே கொஞ்சம் ஒரு கொதி வந்துட்டுங்களா. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, அதை ஊற்றணுங்க. இது ஊற்றி நல்லா வணக்கணுங்க. இது வணக்கி எண்ணெய் கசிஞ்சு வர்ற வரைக்கும் வணக்கணுங்க. ஸ்லோ வாழைக்காயில் வந்து உப்பு போட்டிருக்கோங்க, அதனால இதில் கொஞ்சமாக உப்பு போடுங்க, அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. கிரேவி ரெடி ஆகிறதுக்கோசரம் கொஞ்சம் அப்பப்போ கலரிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது அப்போ தான் நல்லா அந்த கிரேவி வந்து நல்லா வெந்து போகுங்க.
இப்போ பாருங்கள், எண்ணெய் அப்படியே கொஞ்சம் பிரிஞ்சிருச்சுங்க. இந்த சைட்லாம் பாருங்களேன், நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தாங்க ஊற்றிருக்கிறேன், அதனால் எண்ணெய் மிதங்காது. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷைனிங்காக தெரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சு விழுத அந்த முந்திரி, தேங்காய், கசகசா, சோம்பு, மிளகு போட்டுருங்க இல்லைங்களா, அது போட்டுருங்க. எப்பொழுதுமே ஒன்றுங்க, எப்பொழுதுமே நம்ம வாழைக்காய் வந்து ஒரே டேஸ்ட்டில் பொடி மாசு, பொரியல் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பழகினவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த முந்திரி அந்த பேஸ்ட்டு அதுவும் நல்லா மிங்கிள் ஆயிடுச்சுங்களா, தக்காளி கிரேவியோட கலந்து இதோட கலந்துருச்சுங்களா. இப்போ வந்து இந்த வாழைக்காயும் அதிலே போட்டு ஒரு கிளறு கிளறுங்க. கிளறிட்டு தண்ணி ஊற்றிடணுங்க. பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, மேலே அப்படியே எண்ணெய் கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சிட்டு வந்திருக்குங்களா. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குங்க. தோசை, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. எப்பொழுதுமே நம்ம வந்து இந்த பொரியல் இதே செய்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks, நன்றி.